ஹாய் மக்களே, welcome to my channel. வியாழக்கிழமை வந்து என்ன சமையல் அப்படின்னு பார்க்கலாமா? சுட சுட சாதம். மட்டன் வந்து எப்போவுமே குக்கரில் தான் சமைப்பேன். பட் இந்த டைம் குக்கரில் சமைக்கக்கூடாதுன்னு ஒரு கண்டிஷன் போட்டாங்க. அதனால் நான் என்ன செஞ்சேன், கடாயில் வச்சு சமைக்க ஆரம்பிச்சிட்டேன். மட்டன் வந்து நல்லா தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் போட்டு மட்டனை நல்லா வந்து ரெடி பண்ணியாச்சு. அப்புறம் வந்து சுவரொட்டி வாங்கிட்டு வந்தாங்க. சுவரொட்டி வச்சுட்டு சுவரொட்டி வெங்காயம் தக்காளிலாம் ரெடி பண்ணி வச்சாச்சு. இது மட்டன் தலை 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 தலைன்னு கொதிக்குதா? இது என்னோடய ஸ்டைலில் மட்டன் கிரேவி செம்ம டேஸ்டியாக இருந்துச்சு மட்டன் கிரேவி. அப்புறம் சாதத்தை வந்து நல்லா வடித்தாச்சு. வடிச்சிட்டு மட்டன் கிரேவி வச்சு ரசம் வச்சு எல்லாருமே சூப்பராக சாப்பிட்டாச்சு. ஃபினிஷ் பண்ணியாச்சு. நானும் டெய்லி வீடியோ போடுறேன், ஷார்ட்ஸ் போடுறேன். ஒரு என் சேனலை பார்க்குற நீங்கள் வந்து லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் my channel. எங்களை மாதிரி குட்டி குட்டி சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இதுதான் என்னோடய கிச்சனோட மளிகை பொருட்கள். நீட்டாக இருக்கா? ஏதோ எனக்கு தெரிஞ்ச அளவு நான் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.